ஓம் சக்தி தாயே எல்லாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் கண்ணன், வழிகாட்டி ஜோதிடர். நம்ம கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெற முடியும். இன்றைய தலைப்பு மிக ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. கிளை ரேகைகளின் ரேகையில் கிளை ரேகை இருக்கு இல்லையா, அது ஏற்றம் வந்தால் என்ன பலன், இறக்கம் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத ஒரு துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இன்னைக்கு தலைப்பு ரேகைகளின் ஏற்றம் இறக்கம், ரேகைகளின் கிளை ஏற்றம் இறக்கம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு கையும் பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டு கையும் பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு கையை பார்த்து நம்ம பலனை கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? இப்போ முதல்ல எடுத்தோன்னே ஆயில் ரேகையை பார்த்துருவோம். நம்ம சுக்கரமேட்டை சுற்றி வர்றது இதுதான் ஆயில் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆயில் ரேகையில் மேல் எழும்பக்கூடிய கிளைகள் தான் அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்கிறோம். அதிர்ஷ்டம் இருந்தால்தான் அந்த மேல் எழும்பக்கூடிய கிளை இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த கிளை வராது. இதில் மேல் எழும்பக்கூடிய கிளைகள் லைட்டாக இப்படி எழும்புச்சுன்னா இப்படி எழும்புச்சுன்னா நல்ல ஒரு விஷயம். இந்த ஒரு ரேகை வந்தது நல்ல விஷயம். இது மாதிரி வந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு ஒரு திருமணம் நடப்பது, வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, சொத்து வாங்குவது, ஃபேக்டரி அமைப்பது, அவரவர்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல் நன்மை நடைபெறும். நன்மை நடைபெறும் வயதை குறிக்கிறது. இந்தந்த வயசுல உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஒரு வயசுல திருமணம் நடக்க போகுது. நல்ல ஒரு பொண்ணா, நல்ல வசதியான பொண்ணா பார்த்து, இல்லை ஒரு ஆணை திருமணம் செய்வது, காது குத்துவது, வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, நிலம் அதாவது பெரிய விவசாய நிலம் வாங்குவது, ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். நல்லது நடக்கும்னா இந்த மாதிரி மேலெழும்பக்கூடிய கிளை வரும். இப்போ இந்த ரேகை நேராக குருமேட்டுக்கு போயிடுச்சு சார். அப்போ என்ன நடக்கும்? ஒரு கிட்டத்தட்ட இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுலயே உங்களுக்கு அரசு உத்தியோகம் அரசு உத்தியோகம் பர்மனண்டான வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு அதிகார பதவி, உங்களுக்கு கீழே ஒரு நாலஞ்சு பேர் வேலை செய்யற மாதிரி ஒரு பதவி உருவாகும். அதே மாதிரி இந்த ரேகை, இந்த ஆயில் ரேகையிலேருந்து கிளம்பி சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். ஏற்கனவே சனி ரேகை ஒன்று இருக்கு, விதி ரேகை. இன்னொரு ரேகை போச்சுன்னா அதுவும் விதி ரேகை. அப்ப ரெண்டு வருமானம். உங்களுடைய சுய முயற்சியினால் ஒரு வருமானம் வரும், இன்னொரு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தம் ரெண்டு வருமானம்னு நினைச்சுக்கணும், சரிங்களா? இப்ப சூரிய ரேகைக்கு இங்கிருந்து ஒரு ரேகை சூரிய சூரிய மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க. ஏற்கனவே சூரிய ரேகையும் இருக்கு. அப்ப இந்த ஆயில் ரேகையிலேருந்து ஒரு சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா நல்ல ஒரு பேர், புகழ், செல்வம், திடீர் வருமானம், திடீர் சம்பத்து. இந்த லாட்ரி சீட்லாம் கிடைக்குமான்னு கேட்கறாங்களே சார், லாட்ரி யோகம் உண்டா அப்படின்னு கேட்கறாங்களே. அப்ப இந்த சூரிய ரேகை இருந்து ஆயில் ரேகையிலிருந்து ஒரு கிளை போச்சுன்னு வச்சுங்க, அந்த லாட்ரி ஷீட் மாதிரி ஒரு உழைக்காமல் வரக்கூடிய பணம். இந்த ஆயில் ரேகையிலிருந்து வர்றது உழைக்கும் பணம். இந்த சூரிய ரேகை போவது உழைக்காமல் கிடைக்கக்கூடிய பணம், வெற்றி, புகழ், செல்வம். புகழ் கிடைக்கும், திடீர்னு புகழ். அதே மாதிரி இங்கிருந்து புதன் மேட்டுக்கு போறதும் ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு ஆயில் ரேகையிலேருந்து புதன் மேட்டுக்கு போறது நல்ல விஷயம். வியாபாரம், பிஸ்னஸ் இது மாதிரி நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த ஆயில் ரேகையிலேருந்து கீழே எழும்பக்கூடிய சிலும்பல்கள் வருது பார்த்தீங்களா, கீழே அப்படி இறங்குச்சுன்னு வச்சுங்க, அது கெடுதலான அமைப்பு. கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேல கோடிக்கணக்கான ரூபா பணம் வரும், நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும். ஆனால் வியாதி வந்து பாழாய்ப்படுத்தும். இப்ப கொடுக்கறத கொடுத்துட்டு கெடுத்துறது, அந்த மாதிரி கெடுதல் நடைபெறும், வியாதி வரும், நல்ல பணம் வரும், சாப்பிட முடியாத அளவுக்கு வியாதி வந்து தொந்தரவு செய்யும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆயுள் ரேகையை பத்தி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து புத்தி ரேகையை நம்ம பார்க்க போறோம். புத்தி ரேகை மேலெழும்பக்கூடிய கிளைகள் இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. புத்தி ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வருது சார், இதுதான் புத்தி ரேகை. இப்ப நம்ம ஆயுள் ரேகையை ஒட்டி வர்றதான் இப்படி புத்தி ரேகை, இது இருதய ரேகை. அப்ப இந்த ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை வருதுன்னு வச்சுங்க, நல்லா சிறப்பான அமைப்பு, நல்ல புத்தி நல்லா இருக்கு, புத்தி சிறப்பா இருக்கு, பலமா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி புத்தி ரேகையிலிருந்து ஒரு குருமேட்டுக்கு ஒரு ரேகை போயிருச்சுன்னா புத்தியால் வாழ்வில் நல்ல உயர்ந்த பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சனி மேட்டுக்கு போச்சுன்னா புத்தியால் நல்ல வேலை வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா திடீர் செல்வம், திடீர் சம்பத்து, உங்களுடைய வெளியே தெரிய முடியாத தெரியாத திறமைகளை பயன்படுத்தி வேலை மூலமாக தொழில் மூலமாக உங்களுக்கு பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த புதன் மேட்டுக்கு போச்சுனாலும் நல்லது. ஆனாலும் இந்த கிளையை மட்டும்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். திடீர்னு ஒரு சில நேரம் இப்படி வளைஞ்சு இப்படி போய் இந்த இருதய ரேகை டச் பண்ணி புதன் மேட்டுக்கு போச்சுன்னா தவறு. நல்லா புரிஞ்சுக்கணும். கிளை ரேகை மேலே போச்சுன்னா நல்லது, இந்த ரேகையை புத்தி ரேகையே மேலே போச்சுன்னா தவறு. சரிங்களா? இப்ப நம்ம கிளையை மட்டும்தான் இன்னைக்கு பார்க்க போறோம், அது இன்னொரு நாளைக்கு பார்த்துக்குவோம். இப்ப புத்தி ரேகையிலேருந்து கீழே இப்படி சிலும்பல்கள் இருக்கு சார். இப்படி மேலே ஏறக்கூடிய சிலும்பல்கள் நல்ல விஷயம். இப்படி மேலே ஏறிச்சுன்னா நல்லது. கீழே இறங்குச்சுன்னா மனம் சரியில்லாத தவறான ஒரு அமைப்பு. கீழே சிலும்பல்கள் இறங்குச்சுனாவே எந்த ரேகையிலுமே அது கெடுதல். மேலே ஏறிச்சுன்னா ஏற்றம், கீழே இறங்குச்சுன்னா அதாவது இறக்கம், அதாவது புத்தி தடுமாறும், என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நிகழ்கிறது. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ரேகை வரும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கணும். இறங்குச்சுன்னா ரேகை எச்சரிக்கையா இருந்துக்கணும், மனசு நமக்கு சரியா இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப புத்தி ரேகையை பார்த்துட்டோமா? அதுக்கு அடுத்தது இறுதி ரேகை. இறுதி ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய சிலும்பல்கள் வந்துன்னா மிகவும் சிறப்பு. வாழ்வில் உயர்வடைய போகிறார் என்பதை இறுதி ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் நல்லதெல்லாம் நடைபெறும். பொதுவாகவே குருமேட்டுக்கு போச்சுன்னா ஒரு நல்ல அதிகாரம் உள்ள கொடிகட்டி பறக்கும், அதிகாரம் கொடிகட்டி பறக்கும் அதிகார பதவி. அதே மாதிரி சனி மேட்டுக்கு போறதும் நல்லது, சூரிய மேட்டுக்கு போறதும் சூரிய ரேகை ஆயிருது, புதன் மேட்டுக்கு போறதும் வியாபார விருத்தி. இன்னும் சொல்ல போனா ரெண்டு மூணு கோடு இருந்தா மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப கீழே இப்படி இறங்குது சார், இதுல இருந்து ஒரு ரேகை போய் கீழே இறங்குறது, இப்படி கீழே இறங்குறது, இந்த மாதிரி கீழே இறங்கக்கூடிய ரேகைகள்லாம் தவறான ஒரு அமைப்பு. இந்த புத்தி, இந்த இறுதி ரேகையிலிருந்து புத்தி ரேகையை போய் ஒரு ரேகை டச் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. டச் பண்ணிச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு பெரும் சங்கடம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மூணு ரேகையும் சேர்ந்ததுன்னா மூன்று ஒயர், மெயின் ஒயர், மூன்று ஒயர் சேரும்போது ஃபயர் உண்டாகுது இல்லையா, அந்த மாதிரி மனச்சங்கடங்களை குறிக்கக்கூடியது இது. இந்த கீழே இறங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, லைட்டா கீழே இறங்குற மாதிரி ரேகை இருந்துன்னு வச்சுங்க, உங்களுக்கு இலகிய மனசு, இல இல ரொம்ப இலகிய மனசுனா ஏமாறக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாகும். நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏமாறக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாகும். அதுக்கு அடுத்தது நம்ம விதி ரேகையை பார்த்துருவோம். விதி ரேகையில மேலே ஏறிச்சுன்னா நல்ல விஷயம்தான். விதி ரேகையிலேருந்து கீழே ரேகை மேலே ஏறிச்சுன்னா நல்ல விஷயம்தான். இப்ப இது விதி ரேகை, சனி மேட்டுக்கு வர்றது விதி ரேகை. இந்த விதி ரேகையிலேருந்து இப்படி மேலே ஏறுது சார், இப்படி குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது, நல்ல சிறப்பான அமைப்பு. உங்களுக்கு வருமானம், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, வேலை மூலமாக, தொழில் மூலமாக பெரிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னொரு ரேகை சனி மேட்டுக்கு கிளை போச்சுனாலும் இன்னொரு வருமானம், சூரிய மேட்டுக்கு போச்சுனாலும் மிகவும் சிறந்த அமைப்பு, பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போறதும் மிகவும் சிறந்த அமைப்பு, செல்வ செழிப்பு உண்டாகும். இப்ப இந்த விதி ரேகையிலேருந்து இப்படி கீழே இறங்குது சார் ரேகை, இப்படி கீழே இறங்குச்சுன்னா மிகவும் தவறான அமைப்பு, பொருளாதாரம் அழிந்து போகும், சீர்கெட்டு போகும். இது தவறான ஒரு அமைப்பு. நல்லா புரிஞ்சுங்க. பொதுவாகவே மேலே ஏறுச்சுன்னா எந்த வயசுல ஏறுது, என்ன ஏறுது, இதெல்லாம் பார்த்து நன்மை நடைபெறும் வயதாக நம்ம கருத வேண்டும். கீழே இறங்குச்சுன்னா ரேகை அது வந்து தவறான ஒரு அமைப்பை காண்பிக்கக்கூடியது. அதே மாதிரி சூரிய ரேகை இருக்கு இல்லையா, சூரிய ரேகை புகழ் ரேகை. இந்த புகழ்ல இருந்து மேலே கிளம்பிச்சுன்னு வச்சுங்க நல்ல விஷயம், கீழே இறங்குச்சுன்னா இதுவும் நல்ல விஷயம். இந்த சூரிய ரேகை மட்டும் இப்போ ஒரு கிளை கலைச்சு இங்க பாருங்க, இதோட நிக்குது சார் சூரிய ரேகை உங்க கையில. இப்ப ஒரு சில நேரங்கள்ல இதுல ஒரு கிளை அப்படி கீழே இறங்கும். இப்படி இறங்குச்சுன்னா நல்ல விஷயம். இதுல மேலே ஏறிச்சுனாலும் நல்ல விஷயம்.
மேலே ஏறிச்சுனாலும் நல்ல விஷயம். இந்த சூரிய ரேகை கீழே கீழே இறங்குதுன்னு வச்சுங்க, இதுவும் நல்ல விஷயம். நல்லா புரிஞ்சுங்க, சூரியனுக்கு மட்டும் அவர் அரசன். அவர் வந்து அந்த ரேகை வளரும். வளரும் பொழுது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனையே கொடுக்கும். இந்த சூரிய ரேகை கீழே இறங்குச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ இந்த ரேகையிலே ஒரு சில ரேகை இப்படி கீழே இறங்கும். இப்படி இறங்கும் போது உங்களுக்கு வருமானம், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் கீழே வளர்ந்துக்கிட்டே வரும். மேலிருந்து கீழே வளர்ந்துக்கிட்டே வரும். அதே மாதிரி ரேகை வளர்வது நல்லது. இந்த கிளை சூரிய ரேகை மட்டும் கீழே இறங்கினாலும் நல்லது, மேலே ஏறினாலும் நல்லது. சரிங்களா? இப்ப கங்கண ரேகை எடுத்துப்போம். கங்கண ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளைகள் எல்லாமே கெடுதலான ஒரு அமைப்பு. இப்போ சந்திரமேட்டுக்கு கங்கண மே கங்கண ரேகையிலிருந்து ஒரு ரேகை போகுதுன்னு வச்சுங்க, வெளியே தெரியாத ஒரு ரகசியங்கள் அவர்கள் வாழ்வில் இருக்கும். அந்த மாதிரி ரகசியத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இங்கிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கங்கண மேட்டிலிருந்து இதெல்லாம் மிக சிறந்த அமைப்பு. இதெல்லாம் வந்து ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது, ஒரு நல்ல ஒரு பவரை கொடுக்கக்கூடியது, பண வசதி நிறைய வரும். இந்த ரேகைக்கு பேர் வந்து செல்வாக்கு ரேகைகள் பேர். இந்த செல்வாக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த ரேகை நேராக இப்படி இருக்கும், செல்வாக்கு ரேகை. இந்த மாதிரி குறுக்க போச்சுன்னா தவறு, இந்த மாதிரி மேலே எலும்புச்சுன்னா நல்லது. இந்த மாதிரி தான் நம்ம கையை பார்க்கணும். கையை பார்த்து பொதுவாகவே ஏற்றமான ரேகை வாழ்வை ஏற்றி நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும். இரக்கமான ரேகை இருதய ரேகையா இருந்தால் மனம் பாதிக்கப்படும், புத்தி ரேகையா இருந்தாலும் மனம் பாதிக்கப்படும். இருதய ரேகைனா இலகிய மனசு. நல்லா புரியும். இதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? இருதய ரேகையில வந்து கீழே இறங்குச்சுன்னா ரேகை இலகிய மனசு, அதனால் ஏமாற்றம். இந்த புத்தி ரேகையில கீழே இறங்குச்சுன்னா புத்தி தடுமாறி தவறு செய்வார். நல்லா புரிஞ்சுங்க. இறுதி ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் நிறைய இருக்கு. கீழே இறங்குச்சுன்னா, இறுதி ரேகையில கீழே இறங்குச்சுன்னா இலகிய மனசு, அதனால வந்து ஏமா ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். அதே மாதிரி நம்ம புத்தி ரேகையில கீழே இறங்குச்சுன்னா மன தடுமாற்றம், மன நோயை உண்டு பண்ணும். இதான் இதுக்கும் இந்த இறுதி ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் உள்ள டிஃபரன்ஸ். சரிங்களா? மிச்ச ரேகையில மேலே ஏறிச்சுன்னா நல்லது, கீழே இறங்குச்சுன்னா தவறு. உங்க கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். உங்க கையில ஏறுற ரேகை இருந்ததுன்னா வாழ்வில் அந்த வயதில் உங்களுக்கு ஏற்றம் உண்டாகும். செல்வ செழிப்பு, பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே கிடைச்சிடும். கீழே இறங்குச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்படும், எல்லாமே தவறான ஒரு அமைப்பு என்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் கையை பார்த்து புதுசு புதுசாக நிறைய விஷயம் நான் சொல்லிட்டு வரேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.